Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இந்த வீடியோவில் பன்னீர் பட்டாணி மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி டேஸ்ட்டாக வைக்கலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மசாலா அரைக்க ஆறுலேருந்து எட்டு வெள்ளைப்பூடு இதழ், ரெண்டு இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயத்தை டூ மினிட்ஸ் மட்டும் வதக்குனதும் அதோட வெள்ளைப்பூடு இதழையும் இஞ்சியையும் ஆட் பண்ணணும். அதையும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு ஓரளவு ஃப்ரை ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணுங்கள். அதையும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயம் சாஃப்டாக ஃப்ரை ஆனதும் அடுத்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அதையும் தக்காளி நல்லா வெந்துடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி சீக்கிரம் மசியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மட்டும் தண்ணீர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணீர் சேர்த்தா தக்காளி வெங்காயம் எல்லாமே சீக்கிரம் வெந்துடும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி ஒரு டூ மினிட்ஸ் வதக்கணும். இப்போ எல்லாம் சீக்கிரம் மசியறதுக்காக மூடி வச்சு வேக வைங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு மற்ற பொருட்களுமே நல்லா குக் ஆகிருக்கும். இப்போது வதக்கின பொருட்களை நல்லா அரை வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணீர் எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி போட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். குக்கரில் ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா பச்சை பட்டாணி குழஞ்சி போயிடும். இல்லை குக்கரில் இல்லாமல் பாத்திரத்தில் போட்டும் வேக வைக்கணுன்னா வேக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சவுண்டு வந்துருச்சு.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போது பன்னீர் பட்டாணி மசாலா பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக வேணாம். லைட்டாக ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணணும். மிளகா சீரகத்தூளை லேசாக வதக்குனதும் உடனே அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி மசாலாவை ஆட் பண்ணணும். மெதுவாக ஆட் பண்ணால் மிளகாத்தூள் சீரகப்பொடி கறி போயிடும். கறி இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ உடனே அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிடுங்க. மசாலாவை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மசாலாவை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பட்டு வர்ற வரைக்கும் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மசாலா வெந்து நல்லா எண்ணெய் பட்டு வந்தால் தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ஓரளவாக வதக்கிட்டு மூடி வச்சு வேக வைங்க. மூடி வச்சு வேக வச்சா மசாலா சீக்கிரம் வெந்து எண்ணெய் பட்டு வந்துடும். இப்போ நல்லா எண்ணெய் பட்டுருச்சு, மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. மசாலா எண்ணெய் பட்டு வந்ததும் வேக வச்சுருக்கிற பட்டாணியை வேக வச்ச தண்ணியோடு ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலாவோட வேக வச்ச பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சு வேக வைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இரநூறு கிராம் பன்னீர் கட் பண்ணி ஆட் பண்ணணும். பன்னீரை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து மூடி வச்சு டூ மினிட்ஸ் மட்டும் வேக வச்சா போதும். பன்னீர் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வே வேக வைக்க வேணாம்.
பன்னீர் வெந்ததும் லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போது டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பீஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, நான், ரொட்டி, புரோட்டா, அரிசி சாதம் எல்லாத்துக்குமே செம காம்பினேஷன். அதுவும் இந்த பன்னீர் பட்டாணி மசாலா பண்ணுறதும் ரொம்ப சுலபம், ஈஸியாக பண்ணலாம், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
One, two, three, four.
Thank you.